சீமந்தமானது பொட்டு வச்சு பூ வச்சு வளையல் போட்டு பெத்தம் பெரியவர்கள் தானே துவங்கி வைக்கின்ற பொழுது இன்னும் நங்க மதனைகள் அத்த கூட்டம் இவையெல்லாம் வந்து
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆ.
வந்து
இப்படி தாமரைக்கு பொட்டு வச்சு பூ வச்சு நகையானது ஓடுகிறாங்க, ஆனா வளைகாப்பு போடுகிறாங்க.
ஆமா. ஏ. சரி. ஆமாம்.
இப்படி வளகாப்பு நடக்கின்ற பொழுது ஆனால் வளநாட்டு மாளிகை
சரி. ஆ. ஆ.
சரி
தாமரையே காணிக்கை வைத்து காண்பார் சில கோடிகளும் மாணிக்கம் வைத்து வருந்துவாரே.
சரி.
இப்படி இருக்க ஆனால் பதினெட்டு வகை பதார்த்தங்களோடு தானே தளவாழ இலையானது போட்டு சாப்பாட்டை எல்லாம் பரிமாறி வைக்கிறாங்க.
ஆமா. சரி. ஆமா. சரி.
இப்படி பரிமாறி வச்சு அந்த அருமை பெரியவர்கள் தானே நீரானது விழாவி பூஜைகள் முடித்து ஐயா உன்னுடைய அமரே நீங்க வந்து முதல்ல கொஞ்சம் சாப்பிடுங்க என்று சொல்ல அப்ப மன்னவன் தேவி இருவர் என்ற வேகம் தானே தன்னன் நானே நன்னாம் தன்னன் நானே நன்னாம் தன்னன் நானே நன்னம் நானே நன்னாம் தானே நன்னே நன்னா.
அடடே. ஆமா. சரி. ஆ. சுவாமி. ஏ. சாப்பிடுங்க. ஆ. அடடே. சாமியார் அண்ணனே நானே அண்ணா நானே நானே அண்ணா நானே நானே நன்னோ நானே நன்னா நன்னா நானே நானே நன்னா நானே நன்னோ.
சாப்பிட்டேன் அப்பாரி தலங்கொண்டு கையாளம்மை சாப்பிட்டேன் அப்பாரி தலங்கொண்டே கையாளம்மை உண்டுவதியாரி மன்னாட்டில் ஒரு வேணும் பூரானைந்தார் அப்போலே.
ஜலங்கண்டே ஐயாரம்பி தலங்கொண்டே ஐயாரம்பி சாப்பிட்டலாமாரே தலங்கொண்டே கையாரம்பி உண்டே வாதையாரே கண்ணே கண்ணே எந்த ஒரு நேரம் பூரணஞ்சார் சாமி தூரே.
சாரம்மானங்கோடந்தார் சந்தோஷம் பூரானந்தார் சாரம்மானங்கோடந்தார் சந்தோஷம் பூரானந்தார் இன்பம் மானங்கோடந்தார் அம்மா அம்மா நாட்டில் இருபதங்கோ பூரானந்தார் அப்போலே.
பூரணஞ்ச சாமிய ஜலமனங்கொழுந்து சந்தோஷம் பூரணஞ்சு சலமனங்கொழுந்து சந்தோஷம் பூரணஞ்சு இன்பமனங்கொழுந்து மன்னா இருபோனே மூரணஞ்சா சாமி
அப்படி தரமனும் தாமரன் இருவர் ரெண்டு பேர்களும் உண்டு வசையாரி ஒரு நேரம் பூரணஞ்சார்.
ஆமா. சரி.
இப்படி இருக்க எங்க சிவக்குழந்தா கவுண்டர் உனைக்குழந்தா கவுண்டர் யாவர்களும் வந்திருந்த உரம்பரை உற்றார்கள் யாவர்களையும் பாத்தள பங்காளிக்கு ஒன்று யாவர்களையும் தானே ஆஹா சாப்பிடாம போகாதீங்க போன்னு சொல்லு.
அடடே. ஆமா. சரி. ஆ, நல்லபடியா உபசரிக்கிறாங்க. ஆமாம்.
பதினெட்டு வகை பதார்த்தங்களோடு வந்திருந்த உரம்பரை உற்றார் யாவர்களுக்கும் அப்ப அன்னம் பரிமாறி அன்னம் மறந்து வைக்கிறாங்க.
சரி. யாவருக்கும். ஆ, சரி.
இப்படி இருக்க நாட்டு மக்கள் யாவர்களும் வந்திருந்த உரம்பரை உற்றார் யாவர்களும் தானே வயிறார சாப்பிட்டு விட்டு தாமரைய வாயார வாழ்த்தி விட்டு சென்றார்.
ஆமா. சரி. அடடே. ஆமா.
இப்படி இருக்க
ஆமாம்.
வளகாப்பு சீமந்தமானது முடிகின்ற பொழுது ஆனா கொங்கு வழக்கப்படி வழக்கப்படி வளகாப்பு சீமந்தம் முடிந்த உடனே தன் பிறந்தவளை அவங்க ஊருக்கு கூட்டிட்டு போறது வழக்கம் அல்ல.
சரி. ஆ. ஆ. அடடே. ஆமா. வணக்கம் அல்லவா?
அது போல எங்க சிவக்குழந்தா கவுண்டர் வளைக்குழந்தா கவுண்டர் வந்து ஆனா மாப்பளே இந்த வளகாப்பு சீமந்தமானது முடிஞ்சது, நாட்டு மக்கள் இருந்து விருந்தாடி சென்றுகிட்டு இருக்கிறாங்க.
ஆ. சரி. ஆமா. உண்மைதானுங்க. ஆமாம்.
இப்படி இருக்கிற நல்ல நேரமானது முடிகிறத சொல்லுங்க மாப்பளே, நாங்களும் பாரு தாமரை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்ல, அதனால மாப்பளே வாங்க ரெண்டு பேரும் போனா வண்டி ரெடியாக்கு பொட்டி வண்டி.
சரி. ஆமாங்க. ஆ, சுவாமி. ஆமாம்.
அப்படிங்களா?
ஆமா.
ஏனுங்க மாப்பிள, நீங்க உங்களோட வழக்கப்படி உங்களோட வழக்கம் என்னமோ தாமரை இங்க வந்தா தாதிமார் பெண்கள் எல்லாம் பாங்க பாத்துக்குவாங்க.
ஓய். ஆமா. ஹ ஹ
ஆனா உங்களோட வாசத்துல வந்தா தாமரை அதை தூக்குவா இதை தூக்குவா, ஆனா உடம்பானது வந்தா தாங்காது.
ஹ ஹ ஹ
அதனால அது என்னமோ தாமரை கேளுங்க.
ஏமாப்ப எங்க உறந்தவளை வளர்த்தன அருமை என்ன, வளர்த்தி வந்த நேர்த்தி என்ன?
ஆமாம்.
இப்ப நாங்க சும்மா விட்டுருவோமா?
ஏ.
நாங்கள் ஆவரைய கூட்டிட்டு போய் கண்ணை இமை காப்பதை போல காத்துக்கிறோம் மாப்பிள, கூட்டிட்டு போறோம், வாங்க ரெண்டு பேரும் போகலாம் என்று சொல்லையிலே அப்ப சொன்னார் ராமரவத்திர பெற்ற மாணவன் அவர்கள், அண்ணா இது உங்களுடைய பெருந்தன்மை, நான் அண்ணன் கொடுத்த வாக்கு அழியாத பிரகாரமாக
ஆ. ஆமாம். சரி. ஆமாம். அடடே. ஆமாம். ஏனுங்க அண்ணா பெருந்தன்மையா இப்படி சொல்றீங்க?
பிரகாரம்.
மக்களை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வது வையானால் ஒரு நாளைக்கு
மெய்யா இருந்தால் ஆ.
சரி.
மீண்டும் மணியங்குறிச்சிக்கு அடியெடுத்து வைப்பனே அண்ணா, அதற்கு முன்னாலே கண்டிப்பாக வரமாட்டேன் அண்ணா, மக்களை பெற்றெடுத்த பிற்பாடு வருகிறேன் அண்ணா என்ன சொல்லி ராமனை வாக்கானது கொடுத்தாங்க.
அண்ணா வரமாட்டேன் அண்ணா. ஆமாங்க. வருகிறேன் அண்ணா. ஆமா.
அப்படி இருக்க இந்த பாச்சாளர் பங்கும் பங்காளிய பார்த்தாங்க.
சரி. அடடே.
ஓஹோ, இப்பேற்பட்ட காரியம் எல்லாம் ஆயிட்டு இருக்குதா, சரி பார்க்கலாம் போல என்று அவங்க ரெடியா இருக்கிறாங்க.
ஏ. ஆமா ஆமா. நடக்கட்டும் பலே.
இப்ப சிவக்குழந்தார் கவுண்டர் மலைக்குழந்தார் கவுண்டர் யாவர்களும் வளகாப்பு சீமந்தம் எல்லாம் முடித்து அவர்கள் தன்னுடைய ஊருக்கு புறப்படுகிறாங்க.
ஆம். சரி. ஆம்.
அப்போ இந்த நேரத்திலே பார்த்தால் ஒரு பங்கும் பங்காளியா
ஆமாம். சரி.
ஆஹா
அடடா.
அப்பா உன்னுடைய
ஏனுங்க அண்ணா?
நாங்களும் எல்லாம் வந்தாச்சு,
ஆமா
ஆமாங்க.
இருந்து விருந்தாடியாச்சு,
ஆமா.
ஏனுங்க அண்ணா?
நாங்களும் எல்லாம் நாங்க ஊருக்கு புறப்படுறோம்.
அப்படிங்களா?
ஏண்டா இருங்கண்ணா, போவ போது.
உன்னுடைய
அண்ணா.
ஆ
அப்படி வந்தாச்சு, வந்த வேலை முடிஞ்சதுடா சாமி.
சரி.
ஆமாங்க.
ஆடு கொட்டி மாடு கண்ணெல்லாம் போட்டது ஓட்டமா இருக்கு.
ஏண்ணா?
ஆமாங்க, மழை காலமா இருக்குது. நான் எதுக்கு ஊருக்கு போகணுமல்ல?
ஆ ஆ ஆமா அண்ணா, அது அப்படித்தானுங்க அண்ணா.
அண்ணா.
என்னமா நீங்க விசுக்கணும் போயிட்டா பொக்குன்னு இருக்கு.
ஒக்கன் இருக்குமா?
ஆமாங்க அண்ணா.
ஆமா ஆமா.
போய் பண்ண போற வார மாடு போயிட்டு வா என்று சொல்ல
சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. ஆமா
சரி.
பார்த்தால் ஒரு பங்காளியை விடைபெறுகின்ற பொழுது
சரி.
அடடே.
எங்க குடிய கிடத்த குலராட்சி ஒன்று பார்த்தாரப்போ.
வார்த்தார்கள்.
அடே தம்பி உன்னுடைய ஏய் போயிட்டு வாரோம்.
ஏன்னா அண்ணா என்னன்னா நானும் அப்படியாதான் சொன்னேன் அண்ணா, இருந்துட்டு போலாம்னு சொன்னேன். ஆ சரி.
என்ன இருந்தாலும் எனக்கும் மனசுக்குள்ள இருக்குது.
அண்ணா.
ஆஹா
உன்னுடைய உங்களோட மேல நம்மளை கொல்ல பிரியும் பாத்துக்கோ.
ஆ.
ஏண்டா மறுபடியும் கொள்றது தெரியுமா?
ஆனா அமுட்டு பிரியுங்கிற
ஓஹோ.
ஏனுங்க மத்தா?
எனக்கும் கொஞ்சம் மேல ரொம்ப பிரிந்த இருக்காத என்ன?
உண்மைதானுங்க. ஏனுங்க மத்தா?
அதனால நான்
ஆ.
ஆ
உன்னுடைய
ஆ.
ஆ
தாவரை இப்படி மூணு மக்களுக்கு வரவான் கேட்டு வந்தேன்.
ஆமாங்க.
ஏதோ வாரப்படி வாயா வயிறா இருக்கிற பிள்ளை.
உண்மைதானுங்க.
ஆமா ஆமா.
அதனால குழந்தையால பத்திரமா பாத்துக்கோன்னு.
ஆ. சரி சரிங்க.
உன்னுடைய
ஏண்டா? ஆ
உனக்கு என்ன தெரியும் முறையா பள்ளிக்கருவிக்கு?
ஆமா ஆமா.
அதனால இதால தாமரம் மாற்றப்பட்டு கீழே மாற்றப்பட்டு மாற்றப்பட்டு
ஆ ஆஹா ஆஹா ஆ
ஆ.
அழுத புலம்புனா என்ன?
ஆமா.
ஏண்டா
தாமரை அழுதான வச்சுக்கோ, பயந்துக்காத.
ஆ.
ஏண்டா மாச்சப்பட்டு அழுதா அப்ப நான் என்னென்ன பண்றது?
நீயும் சேர்ந்தாலும்.
ஒன்னும் தெரிய மாட்டேங்குது.
அட இத்தனை நாள் என்ன பண்ண?
நான் பண்றதெல்லாம் அதெல்லாம் இருக்கட்டுக்கண்ணா. பக்கத்துல ஒன்னையும் ஆஸ்பத்திரியும் காணும், ஒன்னையும் காணும்.
ஆனா அதான் சொல்றது, பத்து மாதங்கள் சென்று பாலகன் பிறக்கும் தருணமான ஆமா தாமரைக்கு வழி வரும்.
ஆ ஆ சரணபாரம். ஆ ஆஹா ஓஹோ.
ஆமா அல்ல அழைக்குதுப்பா அடிவயிறு நோக்கம்னு சொல்லுவா.
ஆஹா ஆ
அப்படி சொன்னான்னு வச்சுக்கோ, நீ ஒன்னும் பயந்துக்க வேண்டாம். மட மடல வந்துடும் பாச்சலா இருக்கு.
ஏனுங்கண்ணா அவன் வயிற்று வலிக்குன்னு இங்க அங்க வந்து என்னென்ன பண்றது?
நான் வந்து நான் பாத்துக்கிறேன். ஆனா அதெல்லாம் வேக்கான வேணும் பாத்துக்கோ.
ஆ என்னங்கண்ணா வேக்காலம்?
ஆமாங்க.
பெத்தவிலுக்கு தான் தெரிந்தா பிள்ளையோட அருமை.
ஓஹோ.
உனக்கு என்ன தெரியும் பழையா பள்ளிக்கருவி?
ஆமா.
ஆ
ஆனா
ஆ.
ஆ
மருத்துவகாரி எங்க ஊர்ல இருக்கிறா.
ஓஹோ. ஏன்னா அதெல்லாம் இங்கேயே வர வரல இருக்குதுங்கண்ணா.
ஓ விறகா
பருத்தி குச்சி எல்லாம் அங்கிருந்து கொண்டு வர வேண்டியது இல்லை.
பருத்தி குச்சியா?
ஆ நீங்க தான் சொன்னீங்க எங்க வீட்டுல இருந்து பருத்தி குச்சின்னு.
சோறாக பருத்தி குச்சி.
ஆனா மருத்துவகாரி எங்க ஊர்ல இருக்கிறா.
ஆ ஓஹோ.
அதனால நாங்க பார்த்தல ஒரு பங்கு பங்காளிய பனிரெண்டு வீடு இருக்குது.
ஆ
இந்த
ஆமா.
சரிங்க.
பனிரெண்டு வீட்டுல
ஆ
ஆ.
எங்க அப்பாரைய காலத்திலிருந்து அப்படித்த நாடு தவந்தாலும் அச்சதம் தவந்தாலுமே
ஓஹோ. ஆஹா
ஆமா.
வருஷம் ஒரு முன்ன பிறக்க மட்டும் தவக்கிறது இல்லை.
ஆமா.
ஓஹோ.
நாங்க வருஷ குலக்காரர் பாத்துக்கோ.
பொட்டல் அவுக்கிறது கிடையாது.
ஆமாண்ணா. ஆ சரி.
அதனால
ஆ
ஆ.
எங்க போறது மருத்துவ வச்சுக்கிற ஓட்டு
ஆமா.
ஆமாம்.
நம்ம ஊர்ல மருத்துவக்காரு ரெடியா இருக்கா?
அண்ணா அண்ணா
ஆமாப்பா.
ஏண்டா
நீங்க வருஷம் வருஷம் ஒருக்கா தான் நீங்க குழந்தை வைக்கிறீங்க. நான் பாருங்க இப்பதான் மூணு குழந்தைக்கு அதிகமான வாங்கிட்டு வந்து குழந்தை வரக்கூடாதுங்க அண்ணா. உங்களை விட மீட்டணும் அண்ணா.
ஆ.
கெட்டிக்கா கெட்டிக்கா அதான் வேணும்.
ஏ.
ஆமா.
நான் உன்னுடைய என்னைக்கும் உள்ள வந்த வீடு வீணா போகாது,
ஆ ஆமா.
உண்மைதானங்க.
கவலை இல்லாம இரு.
ஆ சரி.
அதனால மருத்துவகாரி எங்க ஊர்ல இருக்கிறா,
சரி.
ஆஹா.
ஆமாங்க.
நாங்க வந்தத பாத்துக்கிற நீ தகரிமாறு.
அண்ணா.
சரிங்க அண்ணா.
ஏன்னா உனக்கு என்ன தெரியும் பாபா, சொன்ன சொன்னா கூட நீ மறந்துடுவீங்க.
ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா.
அதனாலதான் வேற ஒண்ணும் இல்லை.
ஆ.
ஆஹா.
சரியா?
சரிங்க அண்ணா சரி.
சரி போயிட்டு வாரோம் அப்படி என்று சொல்ல
ஆமா.
அடடே.
பாச்சலூர் பங்கும் பங்காளிகள் வளர்ந்த பெற்ற காரணம் அங்கே இருந்து விடைபெற்றார்கள்.
ஆமா.
ஆமா.
சரி.
இப்படி இருக்க அந்த வளநாட்டு சீமைதானே சாமி என்ன நடக்குது அங்கே எம்பேருமா?
அடடே. ஆமா.
கிளையிலே.